ஒரு பழைய குர்த்தா எடுத்து கீழே வந்து நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஸ்ட்ரைட்டாக கட் பண்ணி வச்சுட்டு இப்போ இதுக்கு வந்து நம்ம உயரம் எவ்வளோ எடுக்க போகிறோம்னா இதோட ஹைட் 27 இன்ச், வித்து 22 இன்ச். கீழே வந்து எனக்கு 22 இன்ச் இருக்குது. மேலே வரும்போது 22 இன்ச் எனக்கு கொஞ்சம் கம்மியாக இருக்குது. நான் இதை அவ்வளோ அப்படியே எடுத்துகிட்டு நான் வந்து கொஞ்சம் மேலே எக்ஸ்ட்ரா இருக்கிற கிளாத்தை வந்து கொஞ்சம் ஜாயின் பண்ணிக்குவேன். உங்களுக்கு அகலமான kurti இருந்தால் பிரச்சனை இல்லை. இது வந்து எல் சைஸ்னு நினைக்கிறேன், எல்லோ எக்ஸ்எல்லோ சைஸ். இது வந்து எனக்கு அகலம் பத்தலை, கொஞ்சம் இங்கே கீழே வரும்போது 22 இன்ச் அகலம் வருது. இங்கே இப்படி கொஞ்சம் மேலே போகும்போது இங்கே எனக்கு 22 இன்ச் இல்லை. இதை வந்து அப்படியே நம்ம 27 இன்ச் உயரமாகவும் 22 இன்ச் அகலம் உள்ள கிளாத்தை நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். நான் கட் பண்ணி எடுத்துட்டு காமிக்கிறேன். ஸ்டிச் பேக் ஸ்டிச் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி ஒரு கிளாத் பேக் வந்து உங்களுக்கு எல்லா ஷாப்லேயும் கிடைக்கும். அதை எடுத்து நம்ம வந்து இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. இந்த ரெண்டு ஷேப் கட் பண்ணிட்டா இப்படி நீளமாக வந்துடும். இதே மாதிரி இன்னொரு கிளாத்தை எடுத்துக்கோங்க. ஒரு இதோட உயரம் வந்து 27 இன்ச் உயரமும் 22 இன்ச் அகலம் இருக்கிற மாதிரி நீங்கள் கிளாத்தை இதை வந்து கட் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. இதுக்கு பொதுவாக நம்ம ரைஸ் பேக்கும் ஸ்டிச் பண்ணலாம். ரைஸ் பேக் ஸ்டிச் பண்ணுற வீடியோ வந்து இன்னொரு காமிக்கிறேன். ஆல்ரெடி நான் இதை எப்படி எடுத்து அட்டாச் பண்ணுங்கிற வீடியோ மிஸ் ஆயிடுச்சு, அதனால் நான் மறுபடியும் எடுத்திருக்கேன். மறுபடியும் இதே மாதிரி ஒரு கிளாத் எடுத்து காமிக்கிறேன். இந்த சைடு கட் பண்ணிடுங்க, இந்த சைடு கட் பண்ணிடுங்க. அப்படி பண்ணும்போது அது ஓப்பன் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் உங்களுக்கு எவ்வளோ உயரம் அகலம் வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி கட் பண்ணி மெயின் பீஸ் kurti ஸ்டிச் கட் பண்ணோம் இல்லைங்களா, அது மேலே அட்டாச் பண்ணிடணுங்க. அவ்வளோதாங்க. ஓகே, அட்டாச் பண்ணிவிட்டு 27 இன்ச் உயரம் எங்கே வருதுங்க, அந்த இப்போ 27 இன்ச் உயரம் இங்கேனா 27 இன்ச்சு உயரத்துக்கு நம்ம ஜிப்பு கட் பண்ணிவிட்டு நல்ல பக்கத்துக்குள்ளே ஜிப்போட நல்ல பக்கம் உள்ளே இருக்கிற மாதிரி போட்டுட்டு இங்கே அட்டாச் பண்ணிவிட்டு ஜிப்பை உள்ளே போட்டு அட்டாச் பண்ணிவிட்டு ஒரு 1/4 இன்ச்சுக்கு அட்டாச் பண்ணிவிட்டு ஓப்பன் பண்ணிவிட்டு படிமான தையல் போட்டுருங்க. இந்த நான் இப்போ சொல்கிற வீடியோ மட்டும் எனக்கு டெலீட் ஆயிடுச்சு, அதனால் நான் மறுபடியும் எடுத்திருக்கேன். இப்போ இந்த ஒரு சைடு வந்து இந்த 27 இன்ச் உயரம் வச்சோம் இல்லைங்களா, அதுக்கு வந்து ஜிப் வச்சாச்சு. ஃபஸ்ட்டு நல்ல பக்கம் நல்லா இருக்கும்போது ஒரு ஸ்டிச் பண்ணிவிட்டு இதை ஓப்பன் பண்ணிவிட்டு இதுக்கு மேலேயே படிமான தையல் போட்டிருக்கேன். இதே மாதிரி இது ஒரு பார்ட் இல்லைங்களா, இன்னொரு பார்ட் நம்ம தைச்சிருக்கோம் இல்லைங்களா, இதே மாதிரி kurtiயில் அதே மாதிரி ஹைட் 27 இன்ச் இருக்கு இல்லைங்களா, அதை வந்து உள்ளே போட்டுக்கோங்க. ஓகே, இங்கே ஹைட்டு இது நம்ம 27 இன்ச் ஹைட்டு இந்த நேர் வருது. அப்போ இதை வந்து நல்ல பக்கம் நல்ல பக்கம் இப்படி உள்ளே இருக்கிற மாதிரி போட்டுருங்க. போட்டுட்டு ஜிப்போட இந்த சைடில் ஒரு 1/4 இன்ச்சுக்கு ஒரு பாயிண்ட் ஜாஸ்தியாக அப்படியே ஸ்டிச் பண்ணி எடுத்துருங்க. அப்படியே நீளமாக ஸ்டிச் பண்ணி எடுத்துகிட்டு இப்போ ஓப்பன் பண்ணிவிட்டு அதை படிமான தையல் போட்டுருங்க. ஸ்டிச் இப்படி உள்ளே போயிடும். அதுக்கப்புறம் இதுக்கு மேலே ஒரு படிமான தையல் போட்டுருங்க. இங்கே போட்டிருக்கிற மாதிரி படிமான தையல் போட்டுருங்க. ஓகே, புரிஞ்சுதுங்களா? இப்போ வந்து நம்ம ஜிப்பு வந்து ரெண்டு சைடும் அட்டாச் பண்ணியாச்சு. இப்போ நீல வாக்கில் நம்ம ஒரு ஜிப்பு அட்டாச் பண்ணியாச்சு. அட்டாச் பண்ணிவிட்டு இப்போ என்ன பண்ணணும்னா ஜிப்பு வச்சிருக்கோம் இல்லைங்களா, அதுக்கு ஆப்போசிட் சைடு எடுத்துக்கோங்க. ஓகே, இதை விரித்து வச்சுருக்கேன். இது ஜிப்புக்கு ஆப்போசிட் சைடு இருக்கு இல்லைங்களா, இந்த நேரம் நம்ம ஸ்டிச் பண்ண போகிறோம். எனக்கு வந்து கொஞ்சம் அந்த ஒயிட் கலர் தெரியிற மாதிரி தான் இருக்குது. அது ஒன்றும் எனக்கு அந்த கிளாத், இந்த கிளாத் கொஞ்சம் கம்மியாக இருந்த அடிக்கு நான் ஆல்ரெடி இந்த கீழே இருக்கிற அட்டாச் கிளாத்தை விட்டுட்டேன். சரி, நீங்கள் ஸ்டிச்சிங் தானே போக போகுது அப்படிங்கிறத நான் விட்டுட்டேன். அப்படியே நம்ம ஸ்டிச்சிங் எல்லாம் கட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் தெரியிற மாதிரி இருந்தால் நம்ம இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா கிளாத் கொடுத்துக்கலாம். நீங்கள் விட்டு போட்டிருக்கேன் பார்த்தீங்களா, அந்த மாதிரி. ஓகே, இப்போ இது என்ன பண்ணணும்னா, இதுக்கு நல்ல பக்கத்தில் திருப்பியிருக்கோம். இது நல்ல பக்கம், நல்ல பக்கத்துலேயே இந்த ஜிப்பு வச்சதுக்கு ஆப்போசிட்டில் ஒரு ஸ்டிச் போட போகிறோம். ரொம்ப கம்மியாக போடுங்க, ஒல்லியாக போட்டுவாங்க, ரொம்ப கம்மியாக, கால் இன்ச்சுக்கு கம்மியாக. நல்ல பக்கத்தில் இப்படி ஸ்டிச் பண்ணி எடுத்துட்டு அதுக்கப்புறம் ஸ்டிச் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் உள்ளே திருப்பிட்டு எப்படி ஸ்டிச் பண்ணணும்னு காமிக்கிறேன். நம்ம இந்த மாதிரி மாடலில் நம்ம ஸ்டிச் பண்ணோம்னா உங்களுக்கு இந்த உள்ளேயும் அந்த ஸ்டிச்சு வந்து விசிபிளாக தெரியாது, வெளியும் நீட்டாக இருக்கும். இப்போது இந்த ஜிப்புக்கு ஆப்போசிட்டில் நான் பார்த்தீங்கன்னா நான் ஸ்டிச் பண்ணி எடுத்துட்டேன். எவ்வளோ இங்கே இருங்க கம்மியாக. ஓகே, இங்கே பார்த்தீங்கன்னா எல்லோ கலரில் தெரியுது பார்த்தீங்களா, இந்த நேரம் ஸ்டிச் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ வந்து நல்ல பக்கத்தில் ஸ்டிச் பண்ணியிருக்கோம். இது அப்படியே ராங் சைட் டேர்ன் பண்ணிடுங்க. ராங் சைட் இதை டேர்ன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இதை வச்சு இப்படி எப்போ போல் ஸ்டிச் பண்ணுவோம் இல்லைங்களா, இப்படி ஸ்டிச் பண்ணிருங்க எப்படின்னு சொல்கிறேன். இது ரைட் சைடு இருக்குங்களா, நம்ம இந்த பேக்கில் ஃபுல்லாகவே இப்படி தான் ஸ்டிச் பண்ண போகிறோம். டபுள் ரெண்டு டைம் ஸ்டிச் பண்ணி எடுத்தாலும் இப்போ வந்து நம்ம இந்த சைடு ஸ்டிச் பண்ணி எடுத்துட்டோம். இந்த ஸ்டிச் வந்து இங்கே நம்மளுக்கு வந்து நல்லா இன்விசிபிளாக, அதாவது நம்மளுக்கு ஸ்டிச் பண்ணதே தெரியாது. இப்போது இந்த நம்ம அப்படியே ஸ்டிச் பண்ணோம் இல்லைங்களா, அதை அப்படியே திருப்பி உள்ளே ஸ்டிச் பண்ணுறோம், அவ்வளோதாங்க. இந்த இடத்துல நம்ம வந்து மறுபடியும் இந்த ஸ்டிச் வருது இல்லைங்களா, இங்கே வந்து மறுபடியும் ஒரு கால் இன்ச்சுக்கு அப்படியே ஸ்டிச் பண்ணி எடுத்துடலாம். ஓகே, அப்படி ஸ்டிச் பண்ணும்போது உங்களுக்கு நம்மளுக்கு வந்து நீட்டாக இருக்கும். மறுபடியும் இங்கே ஸ்டிச் பண்ணி எடுத்துருங்க. நம்ம உள்ளே ஸ்டிச் பண்ணி எடுத்தாச்சு. உள்ளேயும் பார்த்தீங்களா அந்த ஸ்டிச்சு வந்து உங்களுக்கு நல்லா ஃபோல்டிங்கே கிடைக்கும். அந்த ஸ்டிச்சு வெளியே பிசுறு தெரியாமல் இருக்கிறது நம்ம ஸ்டிச் எப்படி ஸ்டிச் பண்ணுறது. இப்போ நம்ம வந்து ரைட் சைடு வந்து திருப்பிடலாம். இப்போ திருப்பியாச்சு. திருப்பிட்டு நம்ம ஜிப்பு இருக்கு இல்லைங்களா, ஜிப்புக்கு கீழே 6 இன்ச் வந்து மார்க் பண்ணிக்கோங்க. ஜிப்புல இருந்து 6 இன்ச். இப்போ 6 இன்ச்சுக்கு நம்ம வந்து ஒரு லைன் பண்ணிட்டோம். அந்த லைன் நேர் இப்படியே பிடிச்சி இதை வந்து ஃபோல்ட் பண்ணிடலாம். ஓகே, லைன் நேர் வந்து இப்படி மார்க் பண்ணிக்கோங்க. இப்படி மார்க் பண்ணால் ஜிப்பு வந்து இப்படி உள்ள போயிடும். ஓகே, இந்த மாதிரி மார்க் பண்ணிட்டு இப்போ இந்த ஃபோல்டட் சைஸ் 4 ஃபோல்டு இருக்கு இல்லைங்களா, இங்கே ஒரு ஃபோல்ட், இங்கே ஒரு ஃபோல்டு, ஆப்போசிட் சைடு ஒரு ஃபோல்டு, இங்கே ஒரு ஃபோல்டு. இந்த 4 ஃபோல்டையும் 5 5 இன்ச் ஹைட்டும் 5 5 இன்ச் வித்தும், அதாவது 5 இன்ச் உயரம் 5 இன்ச் உயரத்துக்கு ஒரு பாக்ஸ் நம்ம எப்பவும் கட் பண்ணுவோம் இல்லைங்களா பேக்கு, அந்த மாதிரி கட் பண்ணிடலாம். இந்த ஃபோல்டட் சைடு வந்து கரெக்டாக இந்த லைன் பண்ணிக்க, எனக்கு லைன்லேருந்து கொஞ்சம் கீழே வந்துச்சு பார்த்தீங்களா, அப்படி பார்க்காம கரெக்டாக இந்த லைன்னே ஃபோல்ட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே, இப்போது இதுல இருந்து 5 இன்ச் உயரமும் 5 இன்ச் அகலமும்.
இப்போது இந்த பாக்ஸ் பண்ணியிருக்கேன், இப்படி இது இருக்கு இல்லைங்களா, இது அப்படியே கட் பண்ணி எடுத்துடலாம். ஓகே, இந்த சைடு மாதிரியே ஆப்போசிட் சைடு மூணு சைடும் அந்த 5 5 இன்ச்சு உயரம் 5 5 அகலத்துக்கு கட் பண்ணி எடுத்துருங்க. இப்போ இந்த 4 ஸ்கொயர், அதாவது 5 இன்ச் ஹைட்டு 5 இன்ச் அகலம் உள்ளது 4 பக்கமும் நான் கட் பண்ணி எடுத்துட்டேன். கட் பண்ணி எடுத்துட்டு இது நல்ல பக்கம் இருக்குது இல்லைங்களா. இப்போ என்ன பண்ணணும்னா நம்ம எப்பவும் ஸ்டிச் பண்ணுவோம் இல்லைங்களா, சைடு இந்த side. Okay, opposite side வந்து ஃபோல்டாக இருக்கு, நம்ம ஸ்டிச் பண்ண தேவையில்லை. இந்த ரெண்டு சைடும், இந்த சைடும் இந்த சைடு மட்டும் தான் ஸ்டிச் பண்ணணும். இது எப்படி ஸ்டிச் பண்ணணும்னா ஃபஸ்ட்டு வந்து நல்ல பக்கத்தில் வச்சு அப்ளை பண்ணோம் இல்லைங்களா, காயிஞ்சு கம்மியாக அந்த ஓரத்தில் ஒரு ஸ்டிச் பண்ணி எடுத்துட்டு அதுக்கப்புறம் உள்ளே திருப்பிட்டு ஒரு ஸ்டிச் பண்ணி எடுத்துட்டோம்னா நமக்கு வந்து விசிபிளாக தெரியாது. அதே மாதிரி இந்த சைடு ஒரு காயிஞ்சுக்கு ரொம்ப கம்மியாக ஒரு ஸ்டிச் பண்ணி எடுத்துட்டு அதுக்கப்புறம் இந்த ரெண்டு சைடு ஸ்டிச் பண்ணிங்க. ஸ்டிச் பண்ணிவிட்டு இந்த ஜிப் இருக்கு இல்லைங்களா, ஜிப்பை அவுத்துட்டு உள்ளே திருப்பிடுங்க. உள்ளே திருப்பிட்டு அதுக்கப்புறம் இந்த ரெண்டு சைடு ஸ்டிச் பண்ணிடலாம். ஸோ இருங்க, நான் ஸ்டிச் பண்ணிட்டு காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், இப்போ நான் நல்ல பக்கத்து மேலே ஃபஸ்ட்டு நம்ம ஸ்டிச் பண்ணோம் இல்லைங்களா, அதே மாதிரி காயிஞ்சுக்கு ரொம்ப கம்மியாக இங்கே ஒரு ஸ்டிச்சும் இங்கே ஒரு ஸ்டிச்சும் பண்ணியாச்சு. பண்ணிவிட்டு இங்கே கேப் இருக்கு இல்லைங்களா, இந்த வழியாக கையை விட்டு திருப்பிடுங்க. திருப்பிட்டு ஸ்டிச் பண்ணும்போது இங்கே வந்து விசிபிளாக தெரியாது. இப்படி திருப்பிட்டு இந்த நேர் இங்கே ஸ்டிச் பண்ணோம் இல்லைங்களா, இங்கே ஸ்டிச் பண்ணுங்க. அதே மாதிரி இந்த சைடு ஸ்டிச் பண்ணிடுங்க. ஃபஸ்ட் நல்ல பக்கத்தில் ஸ்டிச் பண்ணிவிட்டு ராங் சைடு திருப்பிட்டு அதே இந்த ஸ்டிச்சு போட்டுருங்க. ஓகே, இது வந்து இன்விசிபிளாக தெரியாமல் இருக்கும். இப்போது இந்த சைடில் வந்து ஆல்ரெடி நம்ம நல்ல பக்கம் ஸ்டிச் பண்ணோம் இல்லைங்களா, திருப்பிட்டு இப்போ உள்ளே திருப்பி ஸ்டிச் பண்ணிக்க. இந்த உள்ளே திருப்பும் போது இந்த ஃபினிஷிங் பார்த்தீங்களா, இந்த மாதிரி வரதுக்கு தான் நம்ம இப்படி ஸ்டிச் பண்ணுறோம். இப்போ இதே மாதிரி ஆப்போசிட் சைடு ஸ்டிச் பண்ணியாச்சு. ஸ்டிச் பண்ணிவிட்டு இந்த சைடில் வந்து இப்படி உள்ளே விட்டு நல்லா பக்கம் திருப்பிடுங்க. ஓகே, திருப்பியாச்சு. திருப்பிட்டு இப்போ என்ன பண்ணணும்னா எப்பவும் போல் நல்ல பக்கத்தில் தான் நம்ம ஸ்டிச் பண்ண போகிறோம். இந்த கார்னர் எப்படி பண்ணுவோம், க்ராஸாக இப்படி க்ராஸாக எடுத்து க்ராஸாக வச்சுட்டு இப்படி ஒல்லியாக இது மேலே ஸ்டிச் பண்ணி எடுத்துருங்க. இதே மாதிரி 4 பக்கமும் இங்கே இங்கே ஆப்போசிட்டில் ஸ்டிச் பண்ணிவிட்டு இந்த 4 பக்கம் ஸ்டிச் பண்ணிடுங்க. ஸ்டிச் பண்ணிவிட்டு ஜிப்பை ஓப்பன் பண்ணிட்டு தான் உள்ளே திருப்ப முடியும். ஏன்னா நான் 4 பக்கம் ஸ்டிச் பண்ணிடுவேன் இல்லைங்களா. அப்போ ஃபஸ்ட்டு 4 பக்கம் இந்த கார்னர் இப்படி இப்படி வந்து இப்படி இருக்கிறத வந்து இந்த நேரம் ஓப்பன் பண்ணி இப்படி ஸ்டிச் பண்ண போகிறோம். ஓகே, ஓகேங்களா, ஸ்டிச் பண்ணிடலாம். ஜிப் ஓப்பன் பண்ணிட்டு திருப்பி எப்பவும் போல் wrong side white colour shade எடுத்து அங்கேயும் ஒரு காய் இன்ச்சு போட்டு ஸ்டிச் பண்ணிட்டோம்னா நமக்கு இந்த பேக் ரெடி ஆயிரும். ஃபஸ்ட்டு இதை ஸ்டிச் பண்ணிவிட்டு நான் எப்படி திருப்பி பண்ணணும்னு உங்களுக்கு காமிக்கிறேன் கிளியராக. இப்போ வந்து இப்போ நல்லா பக்கத்து மேலே இந்த 4 கார்னரும் நம்ம ஸ்டிச் பண்ணியாச்சு. ஸ்டிச் பண்ணால் நமக்கு பேக் எப்படி இருக்கும் இல்லைங்களா. இதை நம்ம இந்த ஜிப்பை ஓப்பன் பண்ணி உள்ளே திருப்பிட்டு இந்த 4 கார்னரும் ஸ்டிச் பண்ண போகிறோம். ஓகே, இந்த மாதிரி ஸ்டிச் தெரியாமல் இருக்கிறதுக்கு தான் இப்போ பண்ண போகிறோம். இதை வந்து இப்படி ஓப்பன் பண்ணிடுங்க.
ஓப்பன் பண்ணிவிட்டு இப்போ திருப்பிடலாம். திருப்பிட்டு இந்த 4 கார்னர் நம்ம ஸ்டிச் பண்ணோம் இல்லைங்களா, அதை வந்து இப்போ வந்து அதே இதை ஸ்டிச் பண்ண போகிறோம். ஓகே, ஓகே, இப்போ 4 கார்னரையும் நம்ம இப்படி ஸ்டிச் பண்ணியிருக்கோம் இல்லைங்களா. அந்த ஸ்டிச் இப்படி எடுத்து பார்த்தோம்னா இங்கே வந்து இன்விசிபிளாக இருக்கும். இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணாது மேலே தெரியாது. இப்போ இதை அதவே இப்படி எடுத்து இப்படி பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிட்டு ஒரு 1/4 இன்ச்சுக்கு இப்படியே ஸ்டிச் பண்ணி எடுத்துட்டிங்கன்னா மேலே இருக்கிற அந்த மேலே பிசுறு மாதிரி தெரிஞ்சது இல்லைங்களா, தெரியாது. இதே மாதிரி இந்த சைடு, இந்த சைடு, இதுக்கு ஆப்போசிட் மேலே இங்கே. ஓகே, 4 பக்கம் இதே மாதிரி ஸ்டிச் பண்ணி எடுத்துட்டோம்னா நாங்கள் இந்த பேக் ரெடி ஆயிரும். அதுக்கப்புறம் நான் கிளாத்ஸ் வச்சுட்டு உங்களுக்கு ஃபைனல் அவுட்புட் எப்படி இருக்குன்னு காமிக்கிறேன். ஃபஸ்ட்டு இதை வந்து ஸ்டிச் பண்ணி எடுத்துடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் குர்த்திலேருந்து பேக் ரெடி விட்டோம். இது வந்து பார்க்கறதுக்கு வந்து சிறுசாக இருக்குது. பட் இதில் வந்து நான் ஒரு 16 ட்ரெஸ்க்கு மேலே வச்சுருக்கேன், 15 ட்ரெஸ்ஸுக்கு மேலே வச்சுருக்கேன். உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். நல்லா உங்களுக்கு பெரிய ஹைட்டும் அகலம் இருக்குது. குர்த்தியில் வந்து நிறைய மாடல்ஸ் இந்த மாதிரி பேக் வந்து நீங்கள் பழைய kurti, இது வந்து நார்மல் ஒரு ரயான் 150 ரூபா அந்த மாதிரி ரேட்டில் எடுத்த kurti தான். அதில் வந்து நான் சூப்பராக உங்களுக்கு பேக் வந்து ரெடி பண்ணியாச்சு. இது நான் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். ஃபுல்லாக ட்ரெஸ் இருக்குது. 2 இது வைக்கலாம். இந்த மாதிரி குர்த்தியில் வந்து பேக் நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். என்னோட சேனல் பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.